எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஒரு ஆய்வு எடுத்திருக்காங்க. அது என்னன்னா, அஞ்சு மோசமான பழக்கங்கள் குழந்தைகளை பாதிக்கக்கூடிய ஐந்து மோசமான பழக்கங்கள் வந்து அந்த ஆய்வில் வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. அதை குறித்து ஒரு சில கருத்துக்களை நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்றைக்கி வந்து குழந்தைகளை பற்றி சம் சம்மந்தமாக வந்து நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்து வரும். அவங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் கொடுங்க, நல்ல உணவுகளை கொடுங்க, இந்த ஸ்கூலில் சேருங்க, அந்த ஸ்கூலில் சேருங்க, அதையெல்லாம் வந்து நம்ம செய்ய தான் செய்கிறோம். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து விஷயங்கள் செய்யாமல் பேரண்ட்ஸ் விட்டாங்கன்னா, குறிப்பாக ஐந்து வயதுக்குள் உட்பட்ட குழந்தைகள் யார்கிட்ட எல்லாம் இருக்கோ, எந்த பேரண்ட்ஸ் கிட்ட இருக்கோ, அவர்கள் இதை செய்யாமல் விட்டால் ஒரு ஓட்டை வாளியில தண்ணி ஊத்துனதுக்கு சமம். ஆகவே அந்த ஐந்து விஷயங்கள் குறித்து இந்த காணொலியை கண்டிப்பா வந்து ஐந்து விஷயம் அந்த அஞ்சு வயசுக்கு உள்ள இருக்க குழந்தைங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பா வந்து இதை உன்னிப்பாக கவனிக்கணும். ஏன்னா அஞ்சு வயசுலயே வந்து பார்த்தீங்கன்னா மூளை வந்து தொண்ணூத்தி ஏழு சதவீதம் நிறைவடைந்து விடுவதாக சொல்றாங்க. அது மூளையுடைய வளர்ச்சி மட்டுமல்ல, அதோடைய கெப்பாசிட்டி சொல்றோம்ல, கிரகிக்கக்கூடிய கெப்பாசிட்டி, அதுவும் வந்து தொண்ணூறு சதவீதம் அடைந்து விடுவதாக சொல்றாங்க. அப்போ அதுல முதல் பாயிண்ட் வந்து அவங்க சொல்றது என்னன்னா, இந்த காலத்துல எக்ஸசிவ் ஸ்கிரீன் டைம், அதிக நேரமாக ஸ்க்ரீனை பார்க்கறது, மொபைல் ஸ்க்ரீன் பார்க்கறது, அல்லது லேப்டாப்புடைய ஸ்க்ரீன் பார்க்கறது, அல்லது டிவியுடைய ஸ்க்ரீன் பார்க்கறது. இதை வந்து எந்த குழந்தைங்கள்லாம் அதிகமாக பார்க்குதோ அந்த குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சி வெகுவாக பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குறிப்பாக கார்ட்டூன் பார்க்குற குழந்தைகள், கார்ட்டூன்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஃபாஸ்ட் மூவபிள் தான் இருக்கும், அதிவேகமாக போகக்கூடிய காட்சிகள் தான் அதிகமாக இருக்கும். குழந்தைகளுடைய அந்த கிரகிக்கிற திறன் வந்து ஸ்லோவாக ஸ்லோ ப்ராசஸில் தான் எல்லாமே கற்றுக்கும். ஆனால் கார்ட்டூனில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங்கில் ஒரு ஒரு ஃப்ரேம் செகண்டுக்கு வந்து நிறைய இமேஜஸ் வந்து அதில் வந்து இருக்கும் பர் செகண்டுக்கு. அதனால அதனால எந்த குழந்தையும் சரியா அதனால புரிஞ்சிக்கவும் முடியாது, கற்றுக்கொள்ளவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குழந்தைங்களை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு அவங்களுடைய பேரண்ட்ஸு, அவங்க அம்மாவோ அப்பாவோ அந்த குழந்தைகளிடம் பழகுவதை அவங்க அந்த குழந்தைகளிடம் சொல்லி கொடுக்கறது தான் வந்து அந்த ஸ்க்ரீன் டைமை கம்மி பண்ணுறதுக்கான மிகச்சிறந்த ஒரு உத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆக குழந்தைகள் யார்கிட்ட அதிகமாக பேசுகிறதோ, யார்கிட்ட அதிகமாக பழகுகிறதோ, யார்கிட்ட அதிகமாக அட்டாச்சாக இருக்கோ அந்த குழந்தைகளுடைய மூளை வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னைய இன்னைய காலகட்டத்தில் என்னன்னா, உயிருள்ள மனிதர்களோட அட்டாச்மெண்ட் இல்லாமல் உயிரற்ற பொருள்களோட அட்டாச் ஆகிற மாதிரியான சூழல் ஏற்பட்டிருக்கிறதா வந்து சொல்லுவாங்க. ஆகவே ஃபாஸ்ட் மூவிங் கார்ட்டூன் பார்க்கின்ற குழந்தைகளுக்கு என்னென்ன பிரச்சனை வரும்னா, முதல்ல கவனக்குறைவு வரும், ரெண்டாவது வந்து கற்றலில் குறைபாடு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நாம பார்த்து பார்த்து சொல்லி கொடுக்கின்ற பல பல நல்ல பழக்கங்கள் கார்ட்டூன் மற்றும் திரைப்படங்கள் என்ன செய்யணும்னா திருடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்லுவோம், கோவப்படக்கூடாது, பொறுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆனால் திரைப்படங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஹீரோவே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவை கேவலமா திட்டுவார். அவங்களுக்கு பிடிச்ச ஹீரோவே என்ன பண்றாருன்னா பெண்களை கேவலமா வந்து பேசுவார். சீண்டுகின்ற காட்சிகள், பெண்களை சீண்டுகின்ற காட்சிகள், அடிதடி, வன்முறை, கொலைவெறி. ஆகவே இந்த மாதிரி வந்து குழந்தைங்க பார்க்கும்போது திரைப்படத்துல தன்னுடைய ஹீரோக்கள் செய்யறதை பார்க்கும்போது அம்மா அப்பா சொல்றதுக்கும் இங்க காமிக்கிறதுக்கும் முரண்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்துக்கு வந்துருவாங்க. ஆகவே குறிப்பாக ஐந்து வயது குழந்தைகளுக்கு எந்த அளவு ஸ்கிரீன் டைம் வந்து நீங்க குறைச்சி அவங்க கிட்ட அதிகமாக பேசுறீங்களோ, அதிகமாக பழகுறீங்களோ, அல்லது அதிகமாக வந்து அவங்கள வெளியே கொண்டு போய் பல விஷயங்களை காண்பித்து கொடுக்குறீங்களோ அந்த குழந்தைகள் எக்ஸ்ப்ளோர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர்களுடைய மூளை கண்டிப்பாக நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதனுடைய இதுக்கு இதுக்கு சூட்டபிளான ஒரு குர்ஆனுடைய வசனம் பார்த்தீங்கன்னா அத்தியாயம் பதினேழு வசனம் முப்பத்தி ஆறு. யாராவது எடுத்து படிக்க முடியுமா?
எதை பற்றி உமக்கு சரியான விளக்கமான அறிவு இல்லையோ அதனை நீர் பின்தொடராதீர்.
ம் ம்
நிச்சயமாக செவி, பார்வை, இதயம் இவை ஒவ்வொன்றும் அது பற்றி விசாரிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது.
கரெக்ட். இன்னொரு வாட்டி பண்ணுங்க. செவி, நிச்சயமாக செவி
நிச்சயமாக செவி, பார்வை, இதயம் இவை ஒவ்வொன்றும் அது பற்றி விசாரிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது.
ம் விசாரிக்கப்படக்கூடியதாக இருக்குது. அப்போ நம்முடைய பார்வை எக்ஸசிவ் டைம், நம்முடைய பார்வை வந்து எதுல அதிகமாக குழந்தைங்களுக்கு செலுத்துறோம்னா மொபைல் ஃபோன்ல செலுத்துறோம். அப்போ இதுக்காக இறைவன் இடத்துல கேள்வி கணக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்போ பெற்றோர்களாகிய நீங்கள் உங்க குழந்தைங்களை வந்து அதிகமான ஸ்கிரீன் டைமிங்கை நீங்க கொடுத்தீங்கன்னா அதுவே அவர்கள் கெட்டு போவதற்கு மிக முக்கியமான காரணம் என்று ஆய்வுகள் சொல்கின்றன. இரண்டாவது மிக முக்கியமான பாயிண்ட், குறைவான தூக்கம். பெரியவங்களை மாதிரியே குழந்தைங்களை பழக்க வைக்கிறது. பதினோரு மணிக்கு தூங்கு, பதினொன்றரை மணிக்கு தூங்கு, பன்னெண்டு மணிக்கு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம இன்னைக்கு பழக்க வைக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்து வச்சிருக்கோம். குழந்தைங்களுடைய தூக்க நேரம் ஒரு வயதிலிருந்து ரெண்டு ரெண்டு வயது வரை உள்ள குழந்தைங்களுடைய தூக்க நேரம் பதினாலு மணி நேரம் தூக்க நேரம் கண்டிப்பாக தேவை. மூன்றிலிருந்து ஐந்து வயதுள்ள குழந்தைகள் கண்டிப்பாக பதினோரு மணி நேரம் தூங்க வேண்டும். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கிற குழந்தைகள் கண்டிப்பாக ஒன்பது மணி நேரம் தூங்கியே ஆக வேண்டும். இந்த தூக்கம் எதற்கு என்றால் அவர்கள் அந்த குழந்தைகள் கற்றுக்கொள்வதை நிரந்தரமாக மெமரியில வைக்கிறதுக்கு இந்த தூக்கம் தேவை. அல்லாஹ் அப்படிதான் படைச்சிருக்கான். நாள் முழுவதும் கற்றுக்கொண்டதை மூளையில் மூளை நரம்புகளை வலுப்படுத்த இந்த தூக்கம் தேவை. குழந்தையின் மனமும் உடலும் சமாதானமாவதற்கு இந்த தூக்கம் தேவை. ஓய்வு எடுப்பதற்கு, அடுத்த நாள் சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு, பிரிஸ்காக இருப்பதற்கு, எதிர்மறையான ஹார்மோன்கள் உருவாகி இருக்கும் இல்லையா, அதை பாசிட்டிவா மாத்துறதுக்கு இந்த தூக்கம் தேவை.
ஆகவே குழந்தைகளுடைய தூக்கத்தை நாம் அவாய்ட் அவாய்ட் செய்தாலோ அல்லது நாம் அதனை குறைத்தாலோ எல்லாம் தலைகீழாக நடக்கும் என்ற ஆய்வுகள் சொல்கின்றன. குழந்தையுடைய கற்றல் நடக்காது, குழந்தையுடைய கான்சன்ட்ரேஷன் வராது, குழந்தை எதுவும் புதிதாக கற்றுக்கொள்ளாது, அடம் பிடிக்கும், கோவப்படும். கோவப்படும் போது நீங்க திட்டுவீங்க, எதிர்மறையான எண்ணங்கள் அதுக்குள்ள போகும், எதிர்மறையான ஹார்மோன்கள் உள்ளே சுரக்க ஆரம்பிக்கிவிடும், அந்த நாள் மோசமாகிவிடும். ஆக உங்க குடும்பத்தில் உங்கள் குழந்தைகளை தூங்க வைக்க என்னென்ன மாற்றங்கள் செய்ய முடியுமோ அதனை நீங்கள் சீக்கிரம் செய்து விடுங்கள். இதற்கு அத்தியாயம் எழுபத்தி மூணுல ஆறு படிங்க.
நிச்சயமாக இரவில் வணக்கத்தை நிறைவேற்ற எழுவதானது அதுவே மனமும் நாவும் ஒன்றிணைந்திருக்க மிக்க உறுதியானதும் இன்னும் சொல்லால் மிக்க நேர்த்தியானதும் ஆகும்.
ம் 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 இது இரவுன்னு டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காங்க. இது இரவு இல்லை, அதிகாலை. அதிகாலையில நீங்க எழுந்தீங்கன்னா உங்க மனம் என்ன சொல்றான்ல, உங்களுடைய மனம் நாவும்
நாவும் ஒன்று ஒன்றிணைந்திருக்க மிக்க உறுதியானதும்
ஒன்றிணைந்து இருக்க மிக உறுதியானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு அத்தியாயம் படிங்க, எழுபத்தி எட்டுல ஒன்பதுல இருந்து ஒன்பது பத்து பதினொன்னு.
உங்களுடைய தூக்கத்தை சுகம் தருவதாகவும் நாம் ஆக்கினோம்.
ஆ
இன்னும் இரவை ஆடையாக நாம் ஆக்கினோம்.
இரவை ஆடையாக நாம் ஆக்கினோம். முக்கியமா கவனிங்க, ஆடைன்னா எவ்வளவு நெருக்கமானது, அவ்வளவு மனிதனுக்கு நெருக்கமானது இந்த தூக்கம். இரு அல்லாஹ் சொல்றான், நாம் அவர்களுக்கு ஆடையாக சுகமளிக்கக்கூடிய ஒரு ஆடையாக நாம் ஆக்கி வச்சிருக்கோம். ஆடைதான் பாதுகாப்பு தருகிறது, அது போல உங்களுடைய தூக்கம் உங்க உடலுக்கு பாதுகாப்பு தருகிறது. ஆடைதான் உங்களை கண்ணியப்படுத்துகிறது, அது போல உங்களுடைய உடம்புக்கு கண்ணியத்தை கொடுக்கக்கூடியது இந்த தூக்கம். இந்த தூக்கத்தை குறித்து நாம் சரியாக கவனமற்றவர்களாக இருந்தால் இந்தந்த குறைகள்லாம் ஏற்படும்.
பகலை வாழ்க்கைக்குரிய தேவைகளை தேடி பெற்றுக்கொள்ளும் நேரமாக நாம் ஆக்கினோம்.
பகலை தான் வாழ்க்கைக்குரிய நேரம் சொல்லிட்டான் அல்லாஹ், இரவை தூங்கக்கூடிய நேரம்னு சொல்லிட்டான். இன்னைக்கு எல்லாமே இல்லையே, எல்லாமே மாறி போச்சே அப்படின்னு நீங்க சொல்லலாம். இதையே சொல்லிக்கொண்டு சாக்கு போக்கு சொல்லிக்கொண்டு இருக்காதீங்க. மினிமம் பத்து மணிக்குள்ளேயாவது படுக்க நீங்க முயற்சி பண்ணுங்க. காரணங்களை சொல்லிக்கொண்டே இருந்தா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எனக்கு கடை பதினோரு மணிக்கு தான் விடுறாங்க, எல்லாம் இருக்குதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதற்கு தகுந்தார் மாதிரி எண்ணங்களை நீங்கள் வைக்கும்போது அதற்கான மாற்று ஏற்பாடுகளை நிச்சயமாக இறைவன் செய்வான்.
இன்றைக்கு குழந்தைகளை பார்த்தோம்னா பிறந்த குழந்தைக்கு ஹைட்ரோநெஃப்ரோசிஸ் கிட்னில சிஸ்ட் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா பிரெயின்ல டியூமர் வந்துருக்காங்க. இன்னொரு பக்கம் டைப் ஒன் டயபெட்டிஸோட இன்சிடென்ஸ் அதிகமா இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் attention deficit hyper active diseases ஜாஸ்தி இருக்கிறாங்க. என்ன காரணம்? இதெல்லாம் தலையெழுத்து அப்படின்னு சொல்லி கடந்து போயிட முடியாதுங்க. நம்ம தலை எழுத்துல மோசமான எழுத்து தான் இருக்காங்க. இந்த ஹதீஸை கேளுங்க. அபூ பர்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெரிவிச்சதா, பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவுக்கு முன்னாடி தூங்குறவங்களையும் இஷாவுக்கு பின்னாடி தூங்காம வீணான பேச்சுக்களையும் செயல்பட்டவர்களை வெறுப்பவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி. இஷாவுக்கு பின்னாடி எட்டரை மணிக்கு பின்னாடி நான் தூங்கல அப்படின்னா என்ன சார்? எல்லாம் ஊரு பய ஊரா ரெண்டு மணிக்கு தான் தூங்குறான், நான் தூங்குறதுல என்ன சார் தப்புன்னு நீங்க கேட்கலாம். அல் முர்சலாத்துல அல்லாஹ் சொல்லுவான், மூன்று கிளைகளுடைய நரக நிழலின்பால் நடப்பீராக, அது நிழலளிப்பதும் அல்ல, கடும் பொறியை கொண்டு எரியப்படக்கூடிய தீச்சுவாலை என்று தடுப்பதும் அல்ல அப்படின்னு சொல்லி. நம்ம உடம்புல இந்த மூன்று வெப்ப மண்டலம் அப்படின்றது கண்ணுக்கு தெரியாத ஒரு காற்றுடைய ட்ராக், காற்றும் நீரும் சேர்ந்த ட்ராக் ஒன்பதுல இருந்து பதினொரு மணி இந்த நேரம் சரியா பதப்படலை அப்படின்னா கடும் பொறியை சொல்லக்கூடிய வெப்பத்தை கட்டிட்டே இருக்கும். அதனால பதினொன்னுல இருந்து ஒண்ணு பித்தப்பை சூடாகும், அதை தொடர்ந்து ஒண்ணுல இருந்து மூணு கல்லீரல் சூடாகும். இங்க பாருங்க, குழந்தை பிறக்கணும்னா குழந்தையோட பலமும் சரி, குழந்தையோட பலமும் சரி, தாய் தந்தையுடைய லிவர்ல எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை காத்து நிரப்பப்பட்டிருக்கோ அதை பொறுத்துதான் குழந்தையோட வளர்ச்சியும் குழந்தையோட பிரிவும். அதை சரியா கொடுக்காம இன்னைக்கு சமூகம் இரவை தொலைச்சு சிதைய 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 பாரம்பரியம் சிதையும் பல பிரச்சனையும் கொண்டு வந்து என்பது தெளிவா புரிஞ்சு இஷாவை பின்னாடி தூங்கக்கூடிய பழக்கத்தை கையில் இஷா. இன்னும்
இன்ஷா அல்லாஹ். அடுத்ததா மிக முக்கியமான மூணாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறைவான குடல் உடல் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குறைவான உடல் இயக்கம், எந்த குழந்தைகள் ஆக்டிவாக இருக்கும், எந்த குழந்தைகள் ஆக்டிவா இருக்கோ அந்த குழந்தைகளுடைய பிரெயினும் ஆக்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல சொல்லுவாங்க இல்லையா? ஆக உங்க குழந்தைங்க ஆக்டிவா இருக்க என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. அதுல குறிப்பா விளையாடுவது, வெளியில் சென்று விளையாடுவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மாலை முழுவதும் விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிஞன் சொன்னான். குழந்தைகளை அடக்கி நான் வீட்டுக்குள்ளதான் வச்சிருப்பேன், அது வீட்டில் கேம் விளையாடினா போதும், அது வீட்டில் டிவி பார்த்தா போதும், அது வீட்டில் லேப்டாப் பார்த்தா போதும் நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தொலைஞ்சிங்கன்னு அர்த்தம். உங்களுடைய குழந்தையுடைய மூளையை அடகு வைக்கிறீர்கள் என்ற அர்த்தம். ஆகவே குழந்தைகள் வெளியே போனால்தான் பல அனுபவங்களை கற்றுக்கொள்ள முடியும். ப்ராப்ளம் சால்விங் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை வந்தால் அதனை எப்படி தீர்க்க முடியும் அப்படிங்கிற வெளியே போய் விளையாடுற குழந்தைங்க கிட்ட தான் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. கற்பனை திறன், கிரியேட்டிவிட்டி யார்கிட்ட இருக்குன்னா வெளியில் சென்று விளையாடக்கூடிய குழந்தைகள் கிட்ட தான் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. ஆகவே விளையாடும் குழந்தைகள் டெக்னிக்ஸை நிறைய கத்துக்கும், புதுசு புதுசா விஷயங்களை கத்துக்கொள்ளும் கத்துக்கொள்ளும். குறிப்பாக motor skill, soft skill, personality development, இதிலெல்லாம் அந்த குழந்தைகள் பல நன்மையான விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள், பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணியாக விளையாட்டை தான் முதல் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. விளையாட்டை தான் முதல் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. நபிகள் நாயகம் சொன்னார்கள், அம்பு எறிதல் இன்னும் குதிரை பயிற்சி செய்தல், நீச்சல் செய்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம் சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னைக்கு அம்பு எறியில நம்ம குதிரை பயிற்சி செய்ய முடியாது, நீச்சல் கத்துக்கலாம் இல்லையா? ஆகவே அது இல்லாமல் தமிழ் பாரம்பரியத்தில் நிறைய விளையாட்டுகள் இருக்கின்றன உடலை ஆக்டிவா வச்சிருக்கிறதுக்கு, அதை நாம் செய்யலாம். ஆக வெளிப்புற விளையாட்டு, வெளியே போய் விளையாட முடிந்தால் நீங்களும் சேர்ந்து விளையாடுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அத்தியாயம் நாலு நூத்தி நாற்பத்தி ரெண்டு படிங்க.
நிச்சயமாக நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வை வஞ்சிக்க நினைக்கின்றனர். ஆனால் அவனோ அவர்களை வஞ்சிக்கிறவனாய் இருக்கின்றான். தொழுகையில் அவர்கள் நின்றால் சோம்பேறிகளாக மனிதர்களுக்கு தங்களையும் தொழுகையாளிகளாக்கி காண்பவர்களாக
யாருக்கு சோம்பேறித்தனம் வரும்? ஆக்டிவா இல்லாதவங்களுக்கு தான் சோம்பேறித்தனம் வரும்னு சொல்றாங்க. நயவஞ்சகருடைய நிலை எப்படி இருக்கும்? அவர்கள் தொழுகையில கவனமற்றவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக எட்டுல அறுபது படிங்க.
நிராகரிப்பாளர்களாகிய அவர்களுக்காக அவர்களை எதிர்ப்பதற்காக உங்களை சாரி உங்களால் இயன்ற அளவு பலத்தையும் போருக்காக கட்டி வைக்கப்பட்ட குதிரைகளையும் நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். அதன் மூலம் அல்லாஹ்வுடைய எதிரியையும் உங்களுடைய எதிரியையும் அச்சமடைய செய்யலாம். அவர்கள் அல்லாத வேறு சிலரையும் நீங்கள் அச்சமடைய செய்யலாம்.
ஆஹ்
அவர்களை நீங்கள் அறிய மாட்டீர்கள், அல்லாஹ் அவர்களை அறிவான். அல்லாஹ்வுடைய பாதையில் எந்த பொருளை செலவு செய்கிறீர்களோ அதற்கான நற்கூலியானது உங்களுக்கு நிரப்பமாக நிறைவேற்றப்படும்.
அப்போ நீங்க எதை செய்யறீங்களோ அதுக்கான நிரப்பமான கூலி உங்களுக்கு கிடைக்கும். நீங்க உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றோம். அது எல்லாத்துக்குமே பொருந்தும். ஆக்டிவா உடம்ப நல்லபடியா வச்சுக்கிறதும், அடுத்தவர்களை சாராமல் இருக்கணும்னா சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணாதான் நீங்க எண்பது வயசு வரைக்கும் யாரையும் சாராமல் இருக்க முடியும். இல்லைன்னா யாரையாவது டிபெண்ட் பண்ணிட்டு நீங்க இருக்கணும். எப்போ நீங்க டிபெண்ட் பண்றீங்களோ உங்களுடைய கதை முடிஞ்சு போச்சுங்க. ஆகவே ஆக்டிவாக இருப்பதற்கு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நாலாவதாக அதிகமான எதிர்மறை உணர்வுகள் அந்த குழந்தைங்களுக்கு வராம பார்த்துக்கணும். அடுத்தபடியாக அந்த உணர்வுகளை கவனிக்கணும். அந்த குழந்தை எப்போ பயப்படுது, எப்போ கோவப்படுதோ அந்த நேரத்துல நீங்க அவங்கள அரவணைத்து அவருடைய கைகளை பிடித்து அரவணைத்து நீங்கள் கொஞ்சுகின்ற போது அந்த பய உணர்வு அவர்களிடத்திலே போயிடும். உட்கார்ந்து நீங்க பேசுங்க. ஒரு அம்மா வந்து பிஹெச்டி முடிச்சவங்க, அவங்களுடைய மூணு பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா டாக்டருக்கு பிடிச்சாங்க. அப்ப அவங்க கிட்ட கேட்டாங்க, நீங்க எதை சொல்லி இந்த குழந்தைங்க இவ்வளவு சிறப்பா வளர்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே செய்ய மாட்டாங்களாம். ஆபீஸ்ல இருந்து நேரா வந்த உடனே அந்த குழந்தைங்களை மார்போடு அணைச்சிப்பேன், இதை மட்டும் தான் நான் செய்வேன், ரெகுலரா செய்வேன் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும்தான் அவங்களை அவர்களுக்கு அவ்வளவு தூரம். இன்னைக்கு அதெல்லாம் போயிடுச்சு. மார்போடு அணைக்கிறது போயிடுச்சு, கையை பிடிக்கிறது போயிடுச்சு, இந்த விஷயங்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டன. ஆகவே குழந்தைகள் பயப்படும் போது அவருடைய எதிர்மறை உணர்வுகளை நீங்கள் இது பண்றதுக்கு அல்லாஹ் உங்க கூட இருக்கான், நான் இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துங்கள். அப்படி செய்யும் போது அந்த பாசிட்டிவ் ஹார்மோன்ஸ் எல்லாம் அந்த குழந்தைங்களுடைய உடம்புல போய் கிரகிச்சு அது மூளையை வந்து உற்சாகமா வச்சுக்கும். இல்லைன்னா அது பிளாக் பண்ணிடும் இல்லையா? ஆக குழந்தைகளிடம் நிறைய பேசுங்க, அவங்க சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. அவங்க தப்பு தப்பா சொன்னாலும் பரவாயில்ல, கேளுங்கள். உங்கள் குழந்தை மனசு, உடம்பு, மூளையை இது வலுப்படுத்தும். நேரமில்லை நேரமில்லை என்று விட்டுவிட்டால் அந்த குழந்தையுடைய எதிர்காலம் பாதிக்கும். குழந்தைகளுக்கு எனது அம்மா இருக்காங்க, எனது அப்பா இருக்காங்க, என்னை படைத்த இறைவன் இருக்கிறான் என்கின்ற உணர்வு அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளும் போது அந்த மன அழுத்தம் நீங்கி அவங்க ஃப்ரீயா ஆவாங்க.
அவங்களுடைய மூளை ஆக்டிவாக இருக்கும். நாற்பத்தி ஒண்ணுல முப்பது படிங்க.
நிச்சயமாக எவர்கள் எங்களுடைய இறைவன் அல்லாஹ் தான் என்று கூறி பிறகு அதில் உறுதியாக இருந்தார்களோ அத்தகையோர் வானவர்கள் மரண வேளையில் அவர்களிடம் நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் கவலைப்படவும் வேண்டாம், நீங்கள் வாக்களிக்க.
ம் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ என்னாச்சு? அல்லாஹ் பாருங்க, நெகட்டிவ் வைப்ரேஷனை எப்படி எடுக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்னு யார் ஏத்துக்கிட்டு அதுல உறுதியா இருக்காங்களோ அவர்களுக்கு வானவர்கள் என்ன சொல்றாங்க? நீங்கள் கவலைப்பட வேண்டாம், பயப்பட. இது வந்து ஒரு அரவணைப்புங்க. நம்மளுடைய நம்மளுடைய ஆன்மாக்கு ஒரு அரவணைப்பு, ஒரு தைரியத்தை கொடுக்குது. அதுதானே அந்த பேரண்ட்ஸும் செய்யணும். அல்லாஹ் இருக்கா, நாங்க இருக்கோம், நீ கவலைப்படாதன்னு சொல்லும் போது அச்சப்படவும் தேவையில்லை, பயப்படவும் தேவையில்லைன்னு அல்லாஹ் சொல்றோம். அந்த குழந்தைங்களுடைய உணர்வு அது மாதிரி மாறிவிடும். ஆகவே நீங்கள் அதனை செய்ய வேண்டும். பன்னெண்டு எண்பத்தி நாலு யாராவது படிங்க.
பின்னர் அவர்களை விட்டு அவர் விலகிச் சென்று, யூசுப்பின் மீது ஏற்பட்டுள்ள என்னுடைய துக்கமே துக்கமே என்று வியாகுலப்பட்டு கூறினார்.
ம் ம் ம்
கவலையினால் அழுதழுது அவருடைய இரண்டு கண்களும் வெளுத்து விட்டன.
ம் ம்
எனினும் அவர் துக்கத்தை துக்கம் துக்கத்தை மென்று விழுங்கிக் கொள்பவராக இருந்தார்.
ம் அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க, இந்த துக்கத்தை அவர் மென்று விழுங்கிட்டார். யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. அப்படி இருக்கும்போது அவருடைய கல கவலை வந்து நீக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் குர்ஆன்ல வந்து சொல்றான். ஆகவே எதிர்மறை எண்ணங்களை நீக்குவதற்கு உங்களுடைய அரவணைப்பு, இறைவனுடைய வழிகாட்டுதல் தேவை என்பதை உங்கள் குழந்தைகளுக்கு உணர்த்துங்க. அடுத்தது சீரற்ற ஒரு வாழ்க்கை முறை. எப்போ ஒரு ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கை, சின்ன குழந்தைங்க தானே, அவங்க எப்படி வேணாலும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுரு. எப்போ வேணாலும் சாப்பிட்டோம், எப்போ வேணாலும் தூங்கட்டும், எப்போ வேணாலும் டிவி பார்க்கட்டும், எப்போ வேணாலும் கேம்ஸ் விளையாடட்டும், படிச்சா படிக்கட்டும், படிக்கலைன்னா போட்டும், தூங்குனா தூங்கட்டும், அடம் பிடிச்சா நம்ம கம்முன்னு இருந்துருவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸ் இருக்காங்க. ஆக சின்ன வயதிலிருந்தே இந்த எப்போ தூங்கணும் அப்படிங்கிற ஷெட்யூல் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இது தூங்குற நேரம், இது எழுந்திருக்கிற நேரம், இது சாப்பிட்ற நேரம், இது படிக்கிற நேரம், இது விளையாடுற நேரம் அப்படிங்கிறத வந்து இது எல்லாம் நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி கற்றுக் கொடுக்கும் போது ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கைக்குள் அந்த குழந்தைகள் வளருவார்கள். சின்ன வயசுலேயே நம்ம கண்டு கொள்ளாம விட்டு விட்டு வளர்ந்துட்ட பிறகு அதை வந்து வளைக்கணும்னு நினைச்சா அது முடியாத காரியமாக மாறிவிடும். ஆகவே இது ஒரு கே அவங்களுக்கே ஒரு பெரிய பிரச்சனையா வந்து நிற்கும். ஆக சின்ன வயசுல நம்ம எதை செய்யணும், இந்த வீட்டுக்குள்ள எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவா அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஒழுக்கங்களை நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆகவே இது ஒரு ஒழுக்க கட்டுப்பாடு தான் சரியான முறையில் அந்த குழந்தைகள் வளர்வதற்கு மிக முக்கியமானது என்று சொல்கிறார்கள். ஆகவே ஒரு ஒழுக்கத்தையும் கால அட்டவணையை பத்தி சொல்றாங்க. கால அட்டவணை அந்த குழந்தைங்களை உருவாக்குறதுக்கு கத்துக் கொடுங்க. இது புரியாம தான் இன்னைக்கு குழந்தைங்க என்னென்னவோ செய்து அடம் பிடிக்குது. ஆகவே சின்ன வயதிலே நம்ம வீட்டுல இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூ செய்யக்கூடாது பாப்பா அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். முக்கியமாக நேர நிர்வாகத்தை பத்தி சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்றாங்க. இதை சாப்பிடணும், இதை தூங்கணும், இதை விளையாடணும் அப்படிங்கிறத வந்து சொல்லி ஒரு முறை ரசூல்லா வந்து சொல்றாங்க, மூன்று முறைக்கு மேல் நீங்கள் உழுவில் மூன்று முறைக்கு மேல் தண்ணீரை உபயோகப்படுத்தினால் அவர்கள் அநியாயம் செய்து விட்டார்கள், அக்கிரமம் செய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மூணு முறைக்கு மேல செஞ்சா இதுல எதுக்குங்க அநியாயம் அக்கிரமம் சொல்லுங்க? என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கோமா? மூணு முறைக்கு மேல ஒருத்தர் இன்னொரு ஒரு இடத்துல சொல்றாங்க, ஓடுகின்ற ஆறாக இருந்தாலும் நீங்கள் அதில் மூன்று முறைக்கு மேல் செய்யாதீர்கள்னு சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க? ஓடுற ஆறுல எவ்வளவு எவ்வளவு போனா என்ன இருக்கு, யாருக்காவது தெரிய போதா? அப்போ அதுல நேரமும் அதுல அடங்கி இருக்கிறது. அதுக்கு மேல செஞ்சேன்னா நீ வீண் விரயம், நேரத்தை வீண் விரயம் செய்கிறார் என்று ரசூல்லா சொல்றாங்க. இதை யாரும் உன்னிப்பா கவனிக்கிறது இல்லை. மூணு முறைக்கு மேல செஞ்சா தண்ணீருக்கு மட்டும் சொல்ல அவங்க, உன்னுடைய நேரத்தை நீ வீணடிக்கிற. அப்போ இந்த குழந்தைங்களுக்கு இந்த நேரத்துல சாப்பிடணும், தூங்கணும், படிக்கணும் அப்படிங்கிறத நாம் சொல்லிக்கொண்டே இருக்க ப்ரெடிக்டபிள் டைம் டேபிள் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த ஐந்து விஷயங்களை நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டும். ஒன்று, எக்ஸசிவ் அதிகமான அந்த மொபைல் பார்க்குற பழக்கத்தை அவர்களிடம் குறைக்க வேண்டும். அடுத்ததாக குறைவான தூக்கத்தை அவர்களுக்கு கொடுக்காமல் நிறைவான தூக்கத்தை கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக குறைவான உடல் இயக்கம் இருந்தால் நல்ல உடல் இயக்கத்திற்கு அவர்களை பழக்கப்படுத்த வேண்டும். நான்காவதாக அதிகமான எதிர்மறை உணர்வுகள் இருந்தால் அதனை போக்க வேண்டும். ஐந்தாவதாக சீரற்ற வாழ்க்கை முறையை நீங்கள் நல்ல ஒரு வாழ்க்கை முறையாக உருவாக்கி தர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக இறுதியாக முப்பத்தி ஒண்ணுல பதினாலு படிங்க. ஒரு சீர் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கைக்கு திருக்குரான் சொல்லுகின்ற வசனங்கள்.
மனிதனுக்கு அவனுடைய பெற்றோரை பேணுவது பற்றியும் நாம் உபசி உபதேசித்தோம்.
ம் ம்
அவனுடைய தாய் பலவீனத்திற்கு மேல் பலவி பலவீனமாக வயிற்றில் அவனை சுமந்தாள். அவனுடைய
அப்போ இறைவன் என்ன சொல்றான்? இறைவனுக்கு அடுத்தபடியா பெற்றோரிடத்தில் நல்ல முறையில நடந்துங்கன்னு சொல்றான். பதினெட்டு பத்தொன்பது படிங்க.
இன்னும் பெருமை கொண்டு உன்னுடைய முகத்தை மனிதர்களை விட்டும் திருப்பாதே, பூமியில் கர்வமாக நடக்காதே. நிச்சயமாக அல்லாஹ் பெருமை அடித்து கர்வம் கொள்ளும் எவரையும் நேசிக்க மாட்டான்.
இதுதாங்க ஒழுக்கமான வாழ்க்கை முறை. இது எல்லாம் நான் வெளியே இருந்தெல்லாம் எடுக்கலைங்க, இதுல இருந்து எடுத்தது தாங்க. ஆகவே இந்த திருக்குரானை சகோதரர் சொன்னார், ஓப்பன் மைண்டா படிங்க. நீங்க மனிதனுக்கு தேவையான எல்லா பிரச்சனைகளுக்கும் இதுல தீர்வு இருக்கு. எல்லா பிரச்சனைகளுக்கும், எல்லா சின்ன சின்ன விஷயத்திலிருந்து எடுத்து பெரிய விஷயங்கள் வரை உங்களுடைய மனதையும் உடலையும் சீராக வைக்கக்கூடிய ஒரே நூல், அடிச்சு சொல்லலாம், அடிச்சு சொல்லலாம், ஒரே நூல் இந்த திருக்குரானை தவிர வேறு எதுவும் இல்லை. உங்களுடைய தாய்மொழியில் இன்னைக்கு கிடைக்குது. ஒரு அருமையான வாய்ப்பு, அதுவும் இலவசமா, ஃப்ரீ டெலிவரி. இதை விட வேற என்ன வேணுமா? Free delivery. நீங்க நினைச்ச உங்க உங்க வீட்டுக்கு எத்தனை வந்து நாங்க கொடுக்குறோம், இல்லை போஸ்டர்ல அனுப்புறோங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே இறைவன் கருணை புரியட்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.